அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Mushki Nazeer, professionally business consultant, tea branding செய்கிறேன். இப்போக்கி நான் டீயோட சம்மந்தப்பட்டிருக்கிறேன். லீட்ஸ் குவாலிட்டிஸ் குரூப் ஆஃப் கம்பெனியுடைய சேர்மனாக இருக்கிறேன். இப்போ கல்ஹின்ன கிராண்ட் மஸ்ட் நிர்வாக சபை தெரிவு சம்பந்தமான வழக்கிலாளர்களில் நான் ஒருத்தர். ஆஹ் அவசரமாக நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு வந்த ரீசன் என்னன்னு சொன்னால், ஊருடைய ஒற்றுமை, ஊருடைய ஒற்றுமை, ஊருடைய ஒற்றுமை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, எங்களுடைய கல்ஹின்னை ஊரினுடைய உள்ளூர் வெளியூர்களில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தும். Thirtieth of April twenty twenty five. இப்போ டைம் வந்து சரியாக ஒன் ஒன் பிஎம். இந்த வீடியோவை நான் வெளியிடுறதுக்குரிய மிக முக்கியமான காரணம், எங்களுக்கு நல்லா தெரியும், கல்ஹின்னை ஜும்மா பள்ளிவாயலினுடைய நிர்வாக தெரிவு தொடர்பான வக்ஃப் ட்ரைபியூனலில் W T slash two ninety five slash twenty twenty அதுக்கு கீழால் கொண்டு போகப்பட்ட அந்த வழக்கு, அதாவது வக்ஃப் ட்ரைபூனல் நடந்த அந்த வழக்குடைய ஆர்டர் இருபத்தி ஆறாம் தேதி twenty sixth of April Waqf tribunal மூலமாக அறிவிக்கப்பட்டுச்சு. அல்ஹம்துலில்லா, கண்ணியமான உலமாக்கள், ஊருடைய நூத்தவங்க, அதே மாதிரி ஊருடைய வாலிப நெஞ்சங்கள், முழு ஊருடைய ஏகோபித்த விருப்பம் என்ன இருந்துச்சு, ஊர் மக்கள் இந்த நிர்வாக சபையை அழகான முறையில் போடு அதை தெரிவு செய்யணுமென்ற ஒரு நோக்கம்தான் எல்லாத்தையும் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, அந்த நோக்கம் இந்த வக்ஃப் ட்ரைபியூனலுடைய ஆர்டர் தீர்ப்பின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லா, கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலால இது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை எங்களோட ஊரில் தொடராக போயிட்டு கொண்டிருந்துச்சு. என்றாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டாலும் அந்த நிர்வாகம் வந்து சில தெளிவுகளை, சில உண்மைகளை, சில ஹக்குகளை மறைக்கப்பட்ட நிலைமையில தான் அந்த நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. அந்த நிர்வாகத்தை நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டுச்சு. நான் நினைக்கிறேன் கொழும்புல குயின்ஸ் கஃபேல வச்சு தான் அந்த நிர்வாக விஷயங்களை தெரிவு செஞ்சாங்க. அதில் குறிப்பாகவும் நிறைய அவங்களோட, அதாவது எங்களுடைய எதிர்த்தரப்பாக இருந்த ஒரு சிலருடைய நிபந்தனையாக நுஷ்கியை வந்து இதில் எதுலேயும் இன்வால்வ் பண்ணக்கூடாது, சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையில் நான் ஒரு நிர்பந்திக்கப்பட்ட சூழ்நிலையில் தான் நான் வந்து இருந்தேன். அந்த அந்த நேரத்தில் தான் வந்து அந்த நிர்வாகம் தெரிவு நடந்துச்சு. ஆனாலும் அது பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தெரிவு செய்யப்பட்ட அந்த நிர்வாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களோட பி பீரியட் ஆஃப் டைம் வந்து முடியும் த்ரீ இயர்ஸில். ஒன் இயர் அவங்க எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க வக்குப் போர்டால், கோவிட் நைன்டீன் அந்த விஷயங்கள் இருந்ததுனால. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடு அவங்களோட காலம் முடிவடைஞ்சாலும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட அஞ்சு பேர் இல்லாட்டி ஆறு பேர் இல்லாட்டி ஏழு பேர் சேர்ந்து கொழும்புல ஒரு இடத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, டிஸ்கஸ் பண்ணி ஒரு போர்டு, பதிமூணு பேர் கொண்ட ஒரு போர்டை வந்து இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, தெரிவு செஞ்சு அவங்க கொண்டு போய் வக்குஃப் போர்டில் முஸ்லீம் ரிலீஜியஸ் கல்ச்சரல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து பன்னெண்டாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் ஆறு ஏழு வருடங்கள் அந்த பேசப்பட்ட அந்த வழக்குட அந்த ஆர்டரை மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு முஸ்லீம் ரிலீஜியஸ் கல்ச்சரல் அஃபேர்ஸ் அதே மாதிரி வக்குஃப் போர்ட் எல்லாம் சேர்த்து அவன் என்ன செஞ்சாங்கன்னா, இப்போ நாங்கள் கொடுத்த அப்ஜெக்ஷனை அவன் என்ன செஞ்சாங்க, அதை வந்து நாங்கள் ஒரு அப்ஜெக்ஷனோட கொடுத்தோம், இது ராங் அப்படின்னு சொன்னால் இந்த தெரிவு இவங்க முழு ஊரும் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒன்று எலெக்ஷன் மூலமாகவோ செலெக்ஷன் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில் ஜனநாயக முறைகளையும் பின்பற்றி வகுப் சட்டத்திட்டங்களையும் பின்பற்றி தான் இந்த விஷயங்களை வந்து உண்மையிலே செஞ்சிருக்கணும். ஆனால் அப்படி ஒரு ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கல. அப்படியான ஒரு நிகழ்வு நடக்க நடக்கலைன்னு சொல்கிற விஷயத்த நாங்கள் தெளிவான முறையில் எங்களுடைய சட்ட வல்லுநர்கள் இல்லாட்டி எங்களோட லாயர்ஸ் சட்ட ஆலோசகர்களை வச்சு டிஸ்கஸ் பண்ணப்பட்டு அது சம்பந்தமான தெளிவுகள் பெறப்பட்டு வக்குஃப் சபைக்கும் முஸ்லீம் ரிலீஜியஸ் கல்ச்சர் அஃபேர்ஸ்க்கும் நாங்கள் இது சம்பந்தமான விஷயங்களை கொடுத்ததுக்கு பிறகு, ஆவணமாக கொடுத்ததுக்கு பிறகு அவங்க அது சம்பந்தமான சில முடிவுகளை எடுத்தாங்க. எடுத்ததுக்கு பிறகு அப்படி அது வழக்காக வக்குஃப் போர்டில் வக்குஃப் ட்ரைபூனலில் போயிட்டு வக்குஃப் ட்ரைபூனல் மூலமாக ஒரு வள வரலாறு படைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வக்குப் ட்ரைபுனல் மூலமாக அல்ஹம்துலில்லா தெளிவான முறையில் அழகான முறையில் வந்திருக்கு. நாங்கள் ஒவ்வொருத்தரும் இதுக்கு அல்லாஹ்க்கு நிறைய நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். மிக தெளிவான விஷயம், அல்லாஹ் தாலா எங்களோட ஊருடைய ஊர் மக்கள் எதெல்லாம் நினைச்சாங்களோ அந்த அந்த உண்மை, அந்த ஹக்கு வழக்குடைய தீர்ப்பின் மூலமாக வெளிப்பட்டு வெளிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிற விஷயத்தை தான் எனக்கு இந்த இடத்துல சொல்லிட்ட எழுமா இருக்குது. என்று சொன்னால் வந்து இந்த வழக்கு இந்த ஊருடைய விஷயங்களில் கிட்டத்தட்ட பதினாறு வயதுலேருந்து இன்றைக்கி எனக்கு இப்போ முப்பத்தி ஏழு வயசு. இதுவரை காட்டி நான் பெரிய ஒரு எஃபர்ட் ஒன்று செஞ்சேன் அல்லாவுக்காக வேண்டி. அதில் நிறைய பாதிப்பு பறித்தும் நான் ஆளாக்கப்பட்டேன். உடல் ரீதியாக, உள ரீதியாக, மன ரீதியாக தாக்கப்பட்டேன். என் குடும்பம் தாக்கப்பட்டுச்சு. எனக்கு நிறைய அநியாயங்களும் நடந்துச்சு.
நான் அதெல்லாம் ஒரு ஒரு பொருட்படுத்தல. நான் நாங்கள் எடுத்த விஷயத்தில் அல்லாவுக்காக வேண்டி செய்யணுமென்ற விஷயத்தில் நான் மிச்சம் கரிசனை மிச்சம் கவனமாகவே தான் நடந்து கொண்டேன்.
அல்லாஹு தாலா இதை எங்களைய ஒரு ஒரு எங்களைய எங்களையும் ஒரு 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 நஃபராக அல்லாஹு தாலா இந்த விஷயங்களுக்கு நல்ல விஷயத்துக்காக பாவிச்சு
நான் அதெல்லாம் ஒரு ஒரு பொருட்படுத்தல. நான் நாங்கள் எடுத்த விஷயத்தில் அல்லாவுக்காக வேண்டி செய்யணுமென்ற விஷயத்தில் நான் மிச்சம் கரிசனை மிச்சம் கவனமாகவே தான் நடந்து கொண்டேன்.
அல்லாஹு தாலா இதை எங்களைய ஒரு ஒரு எங்களைய எங்களையும் ஒரு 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 நஃபராக அல்லாஹு தாலா இந்த விஷயங்களுக்கு நல்ல விஷயத்துக்காக பாவிச்சு ஊர் மக்கள் இருக்கக்கூடிய இந்த ஊருடைய ஹக்கான வெற்றி அல்லாஹு தாலா ஊருக்கு கொடுக்குறான். அப்படித்தான் எங்களுக்கு இதில் சொல்லு. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால்,
குறிப்பிட்ட தனவந்த தனவந்தர்கள் எங்களோட ஊருக்கு தேவையில்லைன்னு சொல்லியோ,
குறிப்பிட்ட இந்த தனவந்தர் எங்கள் ஊருக்கு வானன்னு சொல்லியோ நான் ஒரு போதும் சொன்னதும் இல்லை, இதுக்கு பிறகு சொல்ல போகிறதும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் ஏதோ அடிப்படையில் ஊருக்கு அவங்களால் ஏந்த விஷயங்களை எந்த அமைப்புல செஞ்சிருக்கிறாங்க. எது எப்படியோ நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவான முறையில் விளங்கி கொள்ள வேணும். எங்களோட ஊரில் வந்து பிளாக் டாக்ஸ்னு சொல்லக்கூடிய இரண்டு சாராரையும் மூட்டி விட்டு பூதல் காயக்கூடிய இல்லாட்டி பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குழு தொடர்ச்சியாக இருந்து வந்திருக்குது. அந்த குழு சில நேரம் அவங்க ஏன் அவங்களோட சில நேரம் அவங்களோட வயிற்று பிழப்புக்காக இல்லாட்டி அவங்களோட சில தேவைகளை நிறைவேற்றி கொள்ளணுன்றதுக்காக எங்களோட ஊருடைய பொதுவான பிரச்சனைகளை பாடசாலை ஐக்கியலும் பள்ளி வாயதல் ஐக்கியலும் மதரசா ஐக்கியலும் அதில் உள்ள சில பிரச்சனைகளை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை டாப்பிக்காக கொண்டு போயிட்டு ரெண்டு சுரத்தார் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்படுகிற நேரங்களில் அந்த ரெண்டு புறத்தாருக்கு இடையில இல்லாத அவதூறுகளை சொல்லி அவங்கள மூட்டி விட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதில் கூதல் காயறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. இதுலேருந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் அல்லாஹு தாலா எங்களோட எல்லாரையும் பாதுகாப்போம்.
குறிப்பாக நான் மிக இரக்கமாக மிக தெளிவாக இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விருப்பம், எங்களோட உள்ளங்களில் எந்த விதமான வேற்றுமையோ யாரையும் பழிவாங்கணுன்ற நோக்கமோ யாருக்கும் அநியாயம் செய்யணும் செய்யணுன்ற நோக்கமோ ஒரு கடுகளவும் இல்லை. அதனால் நாங்கள் எல்லாரும் ஊருடைய உலமாக்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி உலமாக்களுக்கு மேலே எங்களோட ஊரில் இருக்கிறாங்க. புத்திஜீவிகள், துறை சார்ந்தவர்கள், ப்ரொஃபஷனல்ஸ் படித்தவங்க எல்லாரும், அதே மாதிரி ஊரில் முதியவர்கள், வாலிபர்கள், நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த விஷயத்தை நாங்கள் சாதிக்குவோம். இதில் எந்த விதமான வேற்றுமைகளோ உள்ளங்கள் உள்ளனோடிப்புகளோ அல்லது பழிவாங்கல்களோ அல்லது யாரையும் அபகீர்த்திக்குப்படுத்தன்ற நோக்கமோ எங்கள் எங்களோட வழக்குதாரர்கள், குறிப்பாக எனக்கு அப்துல் கரீம் ஹாஜி, பாரிஸ் ஹாஜி, மசாயிர் ஹாஜி யாருக்கும் அப்படியான ஒரு எண்ணம் இல்லை. அதே மாதிரி எங்களோடு இருந்து வந்த இப்போ ரிஷாட் சகோதரர் பிரதர், அது மாதிரி மற்ற மற்ற நிறைய பேர் எங்களால் எங்களோட இந்த விஷயங்கள் இன்வால்வ் ஆகி செஞ்சு யாருக்கும் அப்படியான ஒரு நோக்கம் உள்ளங்கள்ல இல்லை. அதனால் வந்து நாங்கள் மிக தெளிவாக இந்த வீடியோ செய்கிறதோட மிக முக்கியமான நோக்கம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாட்டி இல்லாத குறைகளை அவதூறுகளை கொண்டு போகிறது, பொய்களை சொல்கிறது, மூட்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் யாரும் செய்யவான. ஏன்னா மிச்சம் அன்பாக வினயமாக மிச்சம் கெஞ்சி கேட்டு போகிறேன். இந்த ஊர் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரு பிளவுபட்டு பிரச்சனையாகி கொண்டே இருக்குது. இதோட இந்த இந்த தீர்ப்போட நாங்கள் இதை முடிச்சு கொள்றதுக்கு பார்க்கணும். எல்லாரும் நாங்கள் ஒத்துமைப்படணும். ஏதாவது எங்கட பக்கத்தால் இல்லாட்டி என்னால் ஏதாவது மனநோகரம் படியோ இல்லாட்டி வேற வேற வித்தியாசமான அமைப்புல ஏதாவது நடந்தீந்தால் நானும் ஒரு மனிதன் அடிப்படையில் நான் அல்லாவுக்காக வேண்டி அவங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஹாஜியார்கிட்டையும் மிக இறக்கமாக நான் எதிர்பார்க்கறது என்னன்னு சொன்னால், இது எங்களோட ஊர், நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை செய்வோம். இதை திருத்தி மறுவா பிரச்சனைப்படுத்துகிற மாதிரி எந்த விஷயங்களும் நான் செஞ்சு கொள்ளாமல் எல்லாரும் ஒத்துமையான முறையில் எல்லாரும் சேர்ந்து கொண்டு நாங்கள் இந்த வேலையை செஞ்சு வந்தால் அல்லாஹ் தாலா அதில் பரக்கத்தை அப்மத்தை ஏற்படுத்துவா. நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஊருடைய நலன் கருதி நாங்கள் முயற்சி செய்வோம். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களோட ஊருடைய டெவலப்மெண்ட்டில் நாங்கள் எங்களுக்கு பதவி பட்டம் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. ஊருடைய முன்னேற்றத்தில் எங்களால் என்னென்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டுக்கிறோம். அது எல்லா இடத்துலையுமே நாங்கள் உதவியாக வந்து நிற்போம்ன்ற சொல்ல விஷயத்தை சொல்லி மீண்டும் ஒரு முறை நான் எல்லாருக்கிட்டையும் மிக அன்பாக வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். ஊ ரெண்டு பேரை தெரிஞ்சிக்கிற இடத்துல சேர்த்து வைக்க சேர்த்து வைக்கிறதுக்கு பொய் சொல்கிறது நன்மை கிடைக்கும். இது இஸ்லாம் சொல்கிற முறை. அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்றதுக்குரிய ஒரு வழிவகையைத்தான் நாங்கள் செய்யணும். பிளவுகளை ஏற்படுத்துறதுலேருந்து நாங்கள் எல்லாரும் தவிர்ந்து கொள்வோம். அது எந்த அடிப்படையில் அந்த பிளவுகள் வருமோ அந்த இடங்களில் நாங்கள் தவிர்ந்து கொண்டு நாங்கள் எங்களோட வேலைகளை செஞ்சுட்டு இருப்போம். பிரச்சனைகளை நாங்கள் ஏற்படுத்த தேவையில்லை. ரைட். இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துறது அது வேற விஷயம். கட்டாயமாக வழக்குட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது, ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. இந்த ஆர்டரை வந்து கிட்டத்தட்ட வகுஃப் ட்ரைபியூனல்ட மூணு த்ரீ பேஜஸ் இருக்கு இந்த ஆர்டரில். இதன் மூணு பக்க ஆர்டரை வந்து எங்களோட ஊருடைய ஒவ்வொருத்தர் சின்ன பிள்ளைகள்லேருந்து இந்த கட்டாயமாக இந்த விஷயங்கள், இது சம்மந்தமான ஹிஸ்ட்ரி, எங்களோட ஊருடைய பாரம்பரிய கலாச்சார முறைகள், அதாவது நாங்கள் எல்லாரும் கட்டாயம் விளங்குறது எங்களோட ஒருத்தர பொறுப்பு. இன்ஷா அல்லாஹ் சூன் அஸ் பாசிபிள் அவசரமாக இந்த வக்குஃப் ட்ரைபியூனலுடைய இந்த ஆர்டர் தீர்ப்பு இன்ஷா அல்லாஹ் ஃபேமிலி சான் டிரான்ஸ்லேஷனோட ப்ரொஃபஷனலி.
இன்ஷா அல்லாஹ் உங்களோட எல்லார்ட்ட கையிலையும் வந்து சேரும்னு சொல்கிற விஷயத்திலையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கொள்கிறேன், இதை நாங்கள் அழகான முறையில் ஒத்துமையாக ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு ரெண்டு எல்லாரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நாங்கள் இதை செஞ்சு கொள்றதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் ஒன்று.
Vision Media YouTube channel එක අදම subscribe කරගන්න.